சென்னை எழிலகம் அருகே கடற்கரை சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் அவ்வழியாக போக்குவரத்து பாதித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சங்கரன் களத்திலிருந்து விவரங்களை வழங்க இணைகிறார். சங்கரன், வணக்கம். தொடர்ந்து இந்த போராட்டம் தொடர்பான தகவல்களையும் அங்கு இருக்கக்கூடிய சூழல் பற்றிய விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம் அஞ்சலி. அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுடைய திடீர் போராட்டம் காரணமாக தலைநகர் சென்னையில் முதல்வர், அமைச்சர்கள், முக்கிய விஐபிக்கள் செல்லக்கூடிய காமராஜர் சாலையினுடைய தற்போத காட்சிகளை நேரில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த பிரதான சாலை முடங்கி இருக்கிறது. ஆயிரக்கணக்கான இடைநிலை ஆசிரியர்கள் திடீரென்று குவிந்து போராட்டத்தில் தரையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. காமராஜர் சாலை போர்க்களமாக காட்சியளிக்கிறது. எங்கு பார்த்தாலும் இடைநிலை ஆசிரியர்கள் குவிந்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அவர்களுடைய ஒற்றை கோரிக்கை சம்பள முரண்பாட்டை களைய வேண்டும் என்பதுதான். அதாவது 2009ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகமாகவும், ஏப்ரல் 1ஆம் தேதி சேர்ந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் குறைவாகவும் இருக்கிறது என்பது அவர்களுடைய குற்றச்சாட்டு. 21,000 ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என்ப ஒரு கோரிக்கையை முன்வைத்துதான் அவர்கள் தொடர்ச்சியாக சென்னையில் இன்று 4வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காமராஜர் சாலையில் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து முடங்கி இருக்கிறது. 11 மணியிலிருந்து தற்போது 12 மணியை நெருங்கி இருக்கக்கூடிய சூழலில் கூட நிலைமை சகஜமாகவில்லை, போக்குவரத்து சீராகவில்லை. ஒட்டுமொத்தமாக காமராஜர் சாலையில் போக்குவரத்து முடங்கி இருக்கிறது. ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வந்தாலும் கூட வந்து கொண்டே இருக்கிறார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் வர வர அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கோஷங்களும் ஒரு பக்கம் எழுந்து கொண்டே இருக்கிறது. சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் மறைந்திருந்த இடைநிலை ஆசிரியர்கள் திடீரென்று காமராஜர் சாலைக்குள் புகுந்து போராட்டம் நடத்தியதை போலீசார் எதிர்பார்க்கவில்லை. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் இங்கே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய கருத்துக்களை நாம் கேட்கலாம். சார் வணக்கம். நீங்க எதனால போராட்டம் நடத்துறீங்க, உங்க கோரிக்கை என்ன?
ஐயா, சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு. ஆனால் அந்த தமிழ்நாட்டில் சமூக நீதி சமூக நீதி என்ற குரல் ஒடுக்கப்படுகிறது. காரணம், இடைநிலை ஆசிரியர் உடற்கல்வி ஆசிரியருக்கு 1/6/2009 பிறகு பணியம் பெற்ற அனைவருக்குமே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்காம ஒரு வேளை ஒரே கல்வி தகுதி, ஆனால் ரெண்டு ஊதியம், இப்படி வெவ்வேறு ஊதியம், மிக குறைந்த ஊதியம் 16,000 குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு சமூக நீதியே இல்லாமல் சம வேலைக்கு சம ஊதியம் இல்லாமல் இன்னைக்கு களத்தில் இறங்கி போராடுற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த 2 முறை போராட்டத்தில் பங்கெடுத்து நிச்சயம் நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த சம வேலைக்கு சம ஊதியத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி 311 கொண்டு வந்து, ஆனால் இப்போது ஆட்சியும் முடிய போகிறது. இப்ப இன்னும் ஆட்சி முடிய போகிற கட்டாயத்தில் இருக்கு. ஆனால் இன்னைய வரைக்கும் இந்த சமவெளி சமூகத்தை தேர்தல் வாக்குறுதி 311 நிறைவேற்றவில்லை. அதனால தான் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாத செய்கின்ற முதலமைச்சர் சொன்னதை செயலே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வருத்தப்பட்டு இன்னைக்கு களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம். எனவே உடனடியாக சமவெளி சமூகத்தை மாண்பு முதலமைச்சர் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று சொல்லி பணி
மேடம் நீங்க சொல்லுங்க.
சார், நாங்கள் 16 ஆண்டு காலமாக எங்களுடைய ஒற்றை கோரிக்கைக்காக நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோங்க சார்.
4 நாட்களாக எங்களுக்கான உரிமைக்காக கேட்க வந்திருக்கோங்க சார். எங்களுக்கு ஒரு சரியான ஒரு நீதி கிடைக்காம நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோங்க சார். எங்களுக்கு உடனடியாக தமிழக முதல்வர் வந்து ஆணையிட்டு எங்களுக்கு வந்து பிறப்பிக்கணும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
மேடம், நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வர்றோம். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர்களும் 4 நாளாக போராடிட்டு இருக்கோம். இடைநிலை ஆசிரியர் அனைவரையும் அடித்து துன்புறுத்தி போலீசார்கள் வந்து மிகவும் கொடூரமாகவும் அரை நிவாரணமாக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் கண்ணீர் சிந்து வரைக்கும் அவர் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணி எங்களை அடித்து இழுத்து பஸ்ஸில் ஏற்றுறாங்க. இதெல்லாம் வந்து அநீதி. அதாவது மார்ச் 31ல வந்து எங்களுக்கு ஒரு சம்பளமும் ஜூன் 6லேருந்து ஒரு சம்பளமும் 8வது சில்லறையும் போட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சம்பளமும் அடிப்படை ஊதியத்தில் சம வேலைக்கு சம ஊதியம்.
அஞ்சலி, இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஒரே கல்வி தொகுதி, ஒரே தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய அரசு தொடக்கப்பள்ளி, ஆனால் சம்பளம் மட்டும் வேறு வேறு. இது ஏன் என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. தொடர்ச்சியாக கைது செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். தற்போது வரை ஒரு மணி நேரமாக கடற்கரை சாலை முடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் இங்கே குவிந்திருப்பதால் தொடர்ந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழலே காணப்படுகிறது. போலீசார் தொடர்ச்சியாக குவிக்கப்பட்டு வருகின்றனர். கைது படலம் நடந்தாலும் கூட புதிதாக இடைநிலை ஆசிரியர்கள் சாரசாரியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதனால் இங்கே தொடர்ந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் காணப்படுகிறது. தொடர்ந்து சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டம் என்பது நடந்து வருகிறது. அஞ்சலி,
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
கல்வி அமைச்சர் ஐயா வாழ்க, கல்வி அமைச்சர் ஐயா வாழ்க, அரசு அதிகாரி கல்வித்துறை அதிகாரிகள் வாழ்க. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், கொல்லதை செய்வரை விட மாட்டோம். தமிழ்நாடு அரசு வாழ்க, தமிழக முதல்வர் வாழ்க, கல்வி அமைச்சர் வாழ்க, அரசு அதிகாரி கல்வித்துறை அரசு அதிகாரி வாழ்க, எங்கள் வாழ்க, காவல்துறை வாழ்க, கல்வி அமைச்சர் வாழ்க, தமிழ்நாடு அரசு வாழ்க.